கனிம வள பகிர்வு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளவே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதாக கேள்வி எழுந்துள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
What kind of diplomacy, J D, you are speaking about? What, what?
You're in no position to dictate what we're gonna feel. If you didn't have our military equipment, this war would have been over in two weeks.
Me to speak? In two weeks, of course, yes.
It's gonna be a very hard thing to do business like this.
வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் ஜேடி வேன்ஸ், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோரிடையே நடந்த காரசார விவாதத்தின் காட்சிகள்தான் இவை. அமெரிக்கா சென்ற உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கனிம வள பகிர்வு ஒப்பந்தம் மற்றும் ரஷ்யாவின் தாக்குதலில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ஆகியோருடன் வார்த்தை போர் முற்றியதை அடுத்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார். அமெரிக்க ஊடகத்திற்கு பேட்டியளித்த ஜெலன்ஸ்கி, ட்ரம்புடனான வாக்குவாதம் இரண்டு தரப்புக்குமே உகந்ததல்ல என்றும் அமெரிக்காவின் பண உதவிக்காக ரஷ்யா மீதான நிலைப்பாட்டில் உக்ரைனுக்கு எந்த மாறுதலும் இல்லை என்றும் தெரிவித்தார். இருப்பினும் அமெரிக்கா முன்னிறுத்திய கனிம வள பகிர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டார். இதனிடையே கனிம வளத்தை பகிர்ந்து கொள்ள உக்ரைனுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. உக்ரைனிடம் டைட்டானியம் மற்றும் யுரேனியம் போன்ற அரிய வகை கனிமங்கள் உள்ளதால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயின் ஐம்பது சதவீதத்தை மறுசீரமைப்புக்கான கூட்டு நிதியாக அமெரிக்காவுடன் இணைந்து வழங்க வேண்டும் என கூறப்படுகிறது. அதே நேரம் இந்த ஒப்பந்தத்திற்கு செலன்ஸ்கி ஒப்புக்கொண்டால் உக்ரைன் பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்திக்கும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். அரிய வகை கனிமங்கள் அதிகம் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி ரஷ்ய ஆக்கிரமிப்பில் உள்ளதால் போர் நிறுத்தத்திற்கு பின் ரஷ்யா வெளியேற மறுத்தால் அந்த கனிமங்களை உக்ரைன் உரிமை கொள்வதில் சிக்கல் எழும் என கூறப்படுகிறது. மேலும் மீதமுள்ள கனிமத்தால் கிடைக்கும் வருவாயிலும் அமெரிக்காவுக்கு பங்களிக்க வேண்டும் என்பதால் உக்ரைன் பொருளாதார நெருக்கடிக்கு செல்ல நேரிடும் என கருதப்படுகிறது. போர் நடத்த வழங்கிய நிதிகளுக்கு ஈடாக ஐநூறு பில்லியன் டாலர்கள் தர வேண்டும் என உக்ரைனுக்கு அமெரிக்கா தெரிவித்திருந்த நிலையில் அதை இதன் மூலம் ஈடு செய்ய திட்டமிட்டு இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனிடையே அமெரிக்காவின் செலவை கட்டுப்படுத்தவே போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டுவதாக பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறினார்.
ரஷ்யாவும் யுக்ரைனுமே கூட சரிசமனான நிலைகளில் இல்லை, ரெண்டுமே ஒரு பேலன்ஸ் கிடையாது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதே சமயத்தில் ஒரு பக்கம் உக்ரைன் அவங்க வந்து ஏராளமான கனிம வளங்கள் இருக்குது, பொருளாதார வளமும் நல்லா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மின்சார மின் உற்பத்தி வளம் திறனும் இருக்குது.
ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் போர் இன்னும் நிறைவு பெறவில்லை என அவர் கூறினார். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் சிவரஞ்சனி மற்றும் வேல்முருகன்.